சர்வதேச கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் என்னதான் ஒரு பிளேயர் ரொம்ப வருஷம் கிரிக்கெட் விளையாடிருந்தாலும் சரிங்க, இல்லை ஒரு பெரிய லெஜண்ட்னு பேர் வாங்கியிருந்தாலும் சரி, கடைசியாக அந்த லெகசியை எதை வச்சு டிசைட் பண்ணுவாங்க அப்படின்னா வேர்ல்டு கப் வாங்குற டீமில் ஒரு டைம் ஆவது அங்கம் வகிச்சிருக்கணும் அப்படின்னு தாங்க பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சில ஃபேமஸான கிரிக்கெட் பிளேயர்ஸ் தன்னோட அணிக்காக ரொம்ப வருஷம் கிரிக்கெட் விளையாடி பல சாதனைகள் புரிஞ்சிருந்தாலும் கூட அந்த உலகக்கோப்பையை மட்டும் தொடவே முடியாமல் துரதிருஷ்டவசமாக ரிட்டையர்ட் ஆயிருப்பாங்க. அப்படி கிரிக்கெட்டில் பேரும் புகழும் அடைஞ்சுமே ஒரு டைம் கூட வேர்ல்டு கப் வாங்கின பாக்கியத்தை அடையாத ஒன்பது கிரிக்கெட் பிளேயர்ஸ் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டை நான் அவங்க விளையாண்ட டியூரேஷனை படி வரிசைப்படுத்தியிருக்கேங்க. அந்த வகையில் இந்த லிஸ்ட்டை நம்ம முதல் பார்க்க போகிறது யார் அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கா நாட்டை சேர்ந்த ஜாக்கஸ் காலிஸ். இவர் விளையாண்ட வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்குமான இருபது வருஷங்க. ஒரு ஃபேமஸான ஆல்ரவுண்டராக ஜொலிச்சிருக்காருங்க. ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் கூட ஐபிஎல்லையும் ஆர்சிபி கேகேஆர் அணிகளுக்காக தன்னோட ஆல்ரவுண்ட் பங்களிப்பை கொடுத்துருக்காருங்க. உலகின் தலை சிறந்த ஆல்ரவுண்டர் அப்படின்னு பேர் வாங்கின இவருக்கு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் மட்டுமே எட்டா கனியாவே தன்னோட கெரியர் முடிஞ்சு போயிருச்சுங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது இந்தியாவை சேர்ந்த அனில் கும்ப்ளே. இவர் விளையாண்ட வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்குமான இருபது வருஷங்க. இந்தியாக்காக எத்தனையோ மேட்சஸில் தன்னோட ஸ்பின் பவுலிங் மூலியமாக ஜெயிக்க வச்சிருக்காருங்க. கிரிக்கெட்டில் ஒரு சாதனை நடக்குது அப்படின்னா அந்த சாதனை ஃபியூச்சரில் யார் வேணால் முறியடிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் டெஸ்ட்டில் பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரே இன்னிங்ஸில் பத்து விக்கெட்டை எடுத்து இனிமே இன்னொரு ஆள் வந்து அந்த சாதனையை சமன் வேணால் செய்யலாமே தவிர முறியடிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தரமான சாதனையை படைச்சிருக்காருங்க. இவர் தன்னோட கெரியரில் ஓடிஐஸோட டெஸ்ட் அதிகமாக விளையாண்டதுனாலையோ என்னமோ அவரால் வேர்ல்டு கப் வாங்கின டீமில் அங்கம் வைக்கவே முடியாமல் இவரோட கெரியர் முடிஞ்சு போயிருச்சுங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது இந்தியாவை சேர்ந்த விவிஎஸ் லக்ஷ்மன். இவர் விளையாண்ட வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்குமான பதினேழு வருஷங்க. இந்தியாவோட தலை சிறந்த டெஸ்ட் பேட்ஸ்மேன் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தால் இவரோட நேமு தவிர்க்கவே முடியாதுங்க. டெஸ்ட் கிரிக்கெட்டில் பல சாதனைகள் படைச்சிருந்தாலுமே கூட அனில் கும்ப்ளே மாதிரி இவரும் பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கையில் டெஸ்ட்டை விட ஓடிஐஸ் ரொம்பவே கம்மியாக தாங்க விளையாண்டுருக்காரு. அதனாலேயோ என்னமோ இவருக்கும் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் ஒரு கனவாகவே முடிஞ்சு போயிருச்சுங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது இந்தியாவை சேர்ந்த rahuldravid. இவர் விளையாண்ட வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்குமான பதினேழு வருஷங்க. இந்தியாவோட ஜீரோ ஹெட்டர் பிளேயர் அப்படின்னு இவரை சொல்லலாங்க. கிரிக்கெட் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த ஸ்போர்ட்ஸ் வேர்ல்டில் எடுத்துக்கிட்டா கூட இவரை மாதிரி ஒரு ஜென்டில்மேனையோ அல்லது இவரை மாதிரி டீமுக்காக தன்னை முழுசாக அர்ப்பணித்த பிளேயர் அப்படின்னு யாராவது இருப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டம்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு டெஸ்ட் ஓடிஐஸ்னு இந்தியாக்காக எத்தனையோ சாதனைகளை பண்ணியிருக்காருங்க. இவரை பற்றி பேசினா ஒரு வீடியோ பத்தாதுங்க, பேசிகிட்டே போகலாம். என்னதான் டீமுக்காக அவ்வளோ பாடுபட்டு பல மேட்சஸில் டீமை ஜெயிக்க வச்சு இந்தியாவோட பெரிய சுவர் அப்படின்னு பேர் எடுத்திருந்தாலுமே கூட ஒரு பிளேயராக வேர்ல்டு கப் வின் பண்ண டீமில் இவர் அங்கம் வச்சதே இல்லை அப்படிங்கிறது சோகமான ஒரு செய்திங்க. ஆனால் லக்கிலி ரீசெண்டாக இவர் கோச்சாக T twenty world cup win பண்ணதை நினச்சி ஆறுதல் பட்டுக்கலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிறது வெஸ்ட் இண்டீஸ் நாட்டை சேர்ந்த பிரைன் லாரா. இவர் விளையாண்ட வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்குமான பதினேழு வருஷங்க.
கிரிக்கெட்டில் லேட் நைன்டிஸ்லேருந்து ஏர்லி டூ தௌசண்ட்ஸில் ஜாம்பவான்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தால் அதில் நம்ம இந்தியாவை சேர்ந்த சச்சின் டெண்டுல்கர், ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஸ்டீவ் வாக் வரிசையில் வெஸ்ட் இண்டீஸோட பிரைன் லாரா நேமும் தவிர்க்க முடியாமல் இருந்துச்சுங்க. டெஸ்ட்டில் தனிநபர் அதிகபட்ச ஸ்கோரான நானூறு ரன்ஸ் ரெக்கார்டை தன்வசம் வச்சிருக்கிற பெரிய லெஜண்டான பிரையன் லாரா ஒரு டைம் கூட வேர்ல்டு கப் வாங்காதது ஒட்டுமொத்த கிரிக்கெட் ஃபேன்ஸுக்குமே ஆச்சரியமான ஒரு நியூஸாக தாங்க பார்க்கப்படுது. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஆறாவதாக பார்க்க போகிறது சவுத் ஆஃப்ரிக்காவை சேர்ந்த ஏபி டிவிலியர்ஸுங்க. இவர் விளையாண்ட வருஷம் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரையுமான பதினஞ்சு வருஷங்க. ஐபிஎல் வந்ததுக்கப்புறம் வெளிநாட்டை சேர்ந்த பிளேயர்ஸுக்குமே இந்தியன் ஃபேன்ஸ் மத்தியில் பிரபலம் அடைஞ்சாங்க. அதில் ஒரு முக்கியமான பிளேயர் அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்காவை சேர்ந்த ஏபி டிவிலியர்ஸை சொல்லலாங்க. டெல்லி பி ஆர்சிபி அணிகளுக்காக ஐபிஎல் விளையாடி பல பேரோட மனங்களை கவர்ந்தாருங்க. விராட் கோலியோட one of the favourite players அப்படின்னு இவரை சொல்லலாங்க. த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பிளேயர், அதுக்கப்புறம் ஓடிஐயில் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட் ஃபிஃப்டி, ஹண்ட்ரட், ஒன் ஃபிஃப்டின்னு மூணு ரெக்கார்ட்ஸையுமே தன்வசம் வச்சிருக்கிற ஏபி டிவிலியர்ஸ் கடைசி வரைக்கும் வேர்ல்டு கப்பே வாங்கலைங்க. இவர் மட்டும் இல்லைங்க, இவரை சேர்ந்த சவுத் ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த வேர்ல்டு கப் வாங்காத சோகம் இன்னுமே தொடர்ந்துட்டு தாங்க வருது. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஏழாவதாக பார்க்க போகிறது இந்தியாவை சேர்ந்த சௌரவ் கங்குலிங்க. இவர் விளையாண்ட வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரையுமான பதிமூணு வருஷங்க. டபிள்யூ டபிள்யூல எப்படி Stone Cold Rock Undertaker era famous அப்படின்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி இந்தியன் கிரிக்கெட் டீமை பொறுத்த வரைக்கும் சௌரவ் கங்குலி ஏரா ஃபேமஸ்னு சொல்கிற அளவுக்கு சூதாட்டத்தில் சிக்கி கஷ்டப்பட்டுட்டு இருந்த இந்தியன் டீமுக்கு கேப்டனாகி அதிலிருந்து மீட்டு கொண்டு வந்த பெருமை இந்த பெங்கால் டைகர் கங்குலிக்கு தாங்க சேரும். இந்தியாவுக்கு ஒரு அக்ரெசிவ் கேப்டன் அப்படின்னு லிஸ்ட் எடுத்தா அதில் முதல் நேமாக வர்றது சௌரவ் கங்குலி நேமாக தாங்க இருக்கும். ரெண்டாயிரத்தி மூணு வேர்ல்டு கப் ஃபைனலில் ஆஸ்திரேலியா கிட்ட நூல் இலையில் வேர்ல்டு கப்பை கோட்டை விட்ட டீமோட கேப்டனாக சௌரவ் கங்குலி தாங்க இருந்தார். பிசிசிஐயோட பிரசிடெண்ட்டாக கூட இருந்துட்ட சௌரவ் கங்குலிக்கு வேர்ல்டு கப் கடைசி வர எட்டாக்கனியாகவே போயிருச்சுங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம எட்டாவதாக பார்க்க போகிறது நியூசிலாந்தை சேர்ந்த பிரண்டன் மெக்குல்லம். இவர் விளையாண்ட வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரையுமான பதிமூணு வருஷங்க. இன்னைக்கு இங்கிலாந்து டீமோட டெஸ்ட் டீம் கோச் ஆகி பேஸ்பால் அப்படிங்கிற ஒரு புது யுக்தியை கையாண்டு அழிஞ்சிட்டு இருக்கிற டெஸ்ட் கிரிக்கெட்டை இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றின பெருமைக்கு சொந்தக்காரர் தான் மெக்குல்லம். இவரை நியூசிலாந்தோட சேவாக் அப்படின்னு சொன்னா கூட தப்பு இல்லைங்க. அந்த அளவுக்கு மூணு ஃபார்மாட்டையும் ஒரே மாதிரி விளையாடக்கூடிய ஒரு தரமான அதிரடி ஆட்டக்காரர் தாங்க மெக்குல்லம். ஐபிஎலோட அதிரடிக்கும் சரி அதோட சக்ஸஸுக்கும் சரி அஸ்திவாரம் போட்டதே இவர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஐபிஎலோட முதல் மேட்ச்லேயே எழுபத்தி மூணு பாலில் நூற்றி ஐம்பத்தெட்டு ரன்ஸ் அடித்து ஐபிஎலோட சக்ஸஸுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டதே இவர் தாங்க. கங்குலி போலவே இவருக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வேர்ல்டு கப்பில் உச்சி முகர்றதுக்கு நல்ல சான்ஸ் இருந்துச்சுங்க. ஆனால் அதை ஆஸ்திரேலியா கிட்ட கோட்டை விட்டுட்டாருங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஒன்பதாவது மற்றும் கடைசியாக பார்க்க போகிற பிளேயர் யார் அப்படின்னா பாகிஸ்தானை சேர்ந்த சோயப் அக்தருங்க. இவர் விளையாண்ட வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரையுமான பதினோரு வருஷங்க. பாகிஸ்தான் டீமோட பவுலர்ஸை பார்த்து மற்ற கிரிக்கெட் டீம்ஸ் எல்லாருமே பயந்த ஒரு காலம் கூட உண்டுங்க. அதுக்கு முக்கியமான காரணமாக இந்த சோயப் அக்தர் தாங்க சொல்லுவாங்க. ராவல்பிண்டி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்ஸால் பேர் வைக்கப்பட்ட இந்த சோயப் அக்தரோட பவுலிங்கை ஃபேஸ் பண்ணுறதுக்கு பல பேட்ஸ்மேன் திணறின காலம் கூட உண்டுங்க. மணிக்கு நூற்றி அறுபத்தொன்று புள்ளி மூணு கிலோமீட்டர் பெர் ஹவரில் பவுல் பண்ணி வேர்ல்ட்ஸ் ஃபாஸ்டஸ்ட் பவுலை பவுல் பண்ண சாதனையை தன்வசம் வச்சிருக்கிற சோயப் அக்தர் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வேர்ல்டு கப் வாங்கின டீமில் அங்கம் வகிச்சதே கிடையாதுங்க.
இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோங்க. இந்த லிஸ்ட்டில் எந்த பிளேயர் worldcup வாங்காமல் ரிட்டையர் ஆனதை ஜீரணிக்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் ஏதாவது பிளேயரை நான் மிஸ் பண்ணியிருந்தா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு இதை கிரிக்கெட் ஃபேன்ஸு கூட ஷேர் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.